Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி தான் கை வச்சு பிசையணும். ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது. நான் வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை வீட்டில் செஞ்ச அரிசி மாவுனா கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவுனா ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுக்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஆட் பண்ணணும். உடனே அப்படியே ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு சேர்ந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் அப்படியே ஒரு மூடி போட்டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போது ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும். நீங்கள் கையில் தொட்டு பாருங்கள். பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் நீங்கள் அப்படியே கையில் இந்த மாதிரி எடுத்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை கொஞ்சம் சூடாக இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு பா டஃப் மாதிரி கிடைக்கும், சப்பாத்தி பா மாவு மாதிரி. ஒன்ஸ் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம வந்து இப்போ இடியாப்பம் கொலாவில் போட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த கொலா தான் எடுத்திருக்கேன். நான் வந்து முறுக்கு கொலா எடுக்கல, அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதனால் நான் வந்து இதை புதுசாக வாங்கி ட்ரை பண்ணேன். ஸோ அதனால் இது நல்லாயிருக்கு. இப்போது நம்ம இதுக்கேற்ற மாதிரி மாவு வந்து நல்லா பிசைஞ்சு அதுக்குள்ளே அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சுட சுட தான் இருக்கும்.
கொலால கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்புறம் வைங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் ஒட்டுற மாதிரி கையில் சிக் சிக்கியாகவே பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப நீங்கள் வந்து சாஃப்டாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக போயிடும். இந்த மாதிரி ஸ்டிக்கியாக பிசையும் போது தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே உள்ளார நான் போட்டுட்டு நான் வந்து இடியாப்பம் பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம்.
உங்ககிட்ட இடியாப்பம் பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இட்லி தட்டில் கூட இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சிக்கலாம். நம்ம பிளேட் அப்படியே ஸ்டாண்டில் அடுக்கி வச்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கிட்டக்க எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு பிளேட்டை நல்லா அழகாக வந்திருக்கும். ஸோ இதை நம்ம அப்படியே இப்போ எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சேன். ஃபைவ் மினிட்ஸ் போதும், ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லை. கலர் வந்து சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி நல்லா ஒயிட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாறி இருக்கும், அதான் டிஃப்ரென்ஸு. இப்போ நம்ம இதை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து வெளியில் வச்சுட்டு இந்த பிளேட் எல்லாத்தையுமே எடுத்து ஸ்டாண்ட்லேருந்து வெளில வச்சிடலாம். ஸ்டாண்ட்லேருந்து எடுத்து வெளில வச்சோன்னுமே உடனே நீங்கள் பாத்திரத்தில் வந்து போடக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து ஆற விட்டுருங்க. உடனே போட்டிங்கன்னா ஒவ்வொன்று சில டைம் வந்து அப்படியே எல்லாம் ஸ்ப்ளிட் ஆயிரும். நல்லா ஆற வச்சு போட்டிங்கன்னா தான் நமக்கு கரெக்டாக அந்த ஷேப் பிரகாரம் கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அழகாக அப்படியே வந்திருக்கு. நம்ம என்ன ஷேப் பண்ணோமோ அந்த ஷேப் நல்லா அப்படியே இருக்குது, எதுவுமே ஸ்ப்ளிட் ஆகாமல். இப்போ நம்ம ஒரு ஹாட் பாக்ஸில் அப்படியே இதை கொட்டி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பிளேட்டில் எதுவுமே ஒட்டியிருக்காது, அப்படியே அழகாக அந்த ஷேப் வந்து வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் கிட்ட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ மீதி இருக்க எல்லாத்தையுமே அதே மாதிரியே நம்ம ஒரு தட்டு தட்டினிங்கன்னா அப்படியே விழுந்துடும்.
பார்த்திங்கனாவே தெரியும் அந்த ஷேப் அப்படியே இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். அதே மாதிரி ரொம்ப ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். லைட் சூடெலாம் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து வராது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.